கருப்பண்ண சுவாமியே, கருப்பண்ண சுவாமியே, கருப்பா கருப்பையா, சபரிமலை காவல்காரா, மாலையிட்டு விரதம் இருந்து பதினெட்டாம் படியை தரிசிக்க நாங்க வாரோம். வழிதுணையா வாரும் ஐயா, நீங்க வழிதுணையா வாரும் ஐயா. ஆதி உடையவனே நீலமேகு வண்ணா, நீலமேகு வண்ணா, நீலமேகு வண்ணா, உன்னை அண்டரத்தில் நான் வரவழைத்து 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 ஐயா ஊதினார் தெங்குழலே. உலகளந்த மாயவனே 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 மாயவனே, அப்பா என் கோரி கிழவ வாடா, என் கோட்டை கருப்பு வாடா, கோட்டை கருப்பு வாடா, வாடா வாடா வாடா. ஐயா நீங்க கச்சையெல்லாம் தானும் கட்டி கருங்கச்ச துண்டை விட்டு உங்க வெள்ள நல்ல குதிரையிலே நீங்க வீச்சருவ கையில் ஏந்தி உங்க வேட்ட நாய முன்ன விட்டு நீங்க வேகமாக வந்திடைய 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 வந்திடையா. அப்பா கோகுலத்து கண்ணு வாடா, எங்க கோபால கிருஷ்ண வாடா, கோபால கிருஷ்ண வாடா. ஐயா உங்களுக்கு வண்ண வண்ண தலப்பாவாம், வாசம் வீசும் ஜவ்வாவாம், ஆறடி கூந்தலாம் அறுபது அடி சலங்கையாம். ஐயா அண்டம் நடு நடுங்க, ஆகாசம் கிடுகிடுங்க, உங்க அழகர் மலையை விட்டு நீங்க ஆவேசமா வந்திடைய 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 கருப்பா. ஐயா நீங்க எந்த நாட்டு எல்லையிலே, ஐயா நீங்க எந்த நாட்டு எல்லையிலே இப்போ காவலுக்கு இருந்தாலும் இந்த நேரம் இங்க நீங்க வரணும் கருப்பையா. இங்க காத்திருக்கும் மக்களுக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு பொருள்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா. நீங்க வர வேணும் கருப்பையா. கருப்பா அங்கே கீட்டி முழங்கு கருப்பா சாமி தங்க தல சாமி நிறு.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. பச்சை நிற மேனியடா பவள நிற வாயழகா, பச்சை நிற மேனியடா பவள நிற வாயழகா, பகல் வேட்டையாடி எல்லாம் வராருங்க கருப்பசாமி. நல்லா நல்லா குதிரையில விச்சருவ கையில் ஏந்தி, நல்லா நல்லா குதிரையில வீச்சருவ கையில் ஏந்தி வேட்டையாட வராருங்க கோட்டை கருப்பசாமி. மலையா மலையழகா மாமழகா உண்டு பண்ணி, மலையா மலையழகா மாமழகா உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறானே தெய்வமான கருப்பசாமி. கருத்த முத்த என்ன போல வடிவழக கருப்பசாமி, கருத்த முத்த என்ன போல வடிவழக கருப்பசாமி, சிவக தொண்டை தலையில கட்டி வேட்டையாட வராருங்க. கோண நல்லா கொண்ட போட்டு கோத்த முத்த பல்லழக, கோண நல்லா கொண்ட போட்டு கோத்த முத்த பல்லழக, கொடிய வேட்டையாடி எல்லாம் வராருங்க கருப்பசாமி. கச்சையெல்லாம் நானு கட்டி கருங்கச்ச துண்டை விட்டு, கச்சையெல்லாம் நானு கட்டி கருங்கச்ச துண்டை விட்டு காவலுக்கு வராருங்க கோட்டை கருப்பசாமி. ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும். தட்டு பேருக்க வேணும் பால் பானை பொங்க வேணும், நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்க வாழ வேணும். பச்சைமலை கருப்பசாமி, கொட்டாம்பட்டி கருப்பசாமி, பாரிவேட்ட கருப்பசாமி, பச்சைமலை கருப்பசாமி, பதினெட்டாம் பதிகருப்பா, பதினெட்டாம் பதிகருப்பா, பதினெட்டாம் பதிகருப்பா. வந்தாரையா வந்தாரு கருப்பசாமி வந்தாரு, பாரி வேட்டா அடிக்கிட்டு அங்காரமா வந்தாரு.